தோணியில பிரார்த்தனை பண்ணி அவருடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய நல்ல ஒரு கனவை நனவாக்கக்கூடிய நல்ல ஒரு பரிகாரமாக இது அமையட்டும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. அடுத்து என்னுடைய அண்ணி, என்னுடைய அண்ணியார், சொந்த அண்ணியார், உடன் பிறந்த சகோதரருடைய மனைவி அண்ணி ஆர் விமலா அப்படின்னு பேர். அவங்களுக்கு ரொம்ப திறமையானவங்க, ரொம்ப குடும்பத்தை நல்ல வகையில் நடத்திட்டு போனவங்க. அவங்க திடீர் அவங்களுக்கு வயது ஒரு 70 நெருங்குது. இந்த வயதில் அந்த அன்னிக்கு இருதய அறுவை சிகிச்சை மேற்கொண்டாங்க. அதன் பிறகு படுத்த படுக்கையாயிட்டாங்க. பேச முடியல, நடக்க முடியல, படுக்கையிலே இருக்கிறாங்க எப்பவுமே. அவங்க சரியாகணும், பேசணும், நலம் பெறணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக்குது. அவங்களுக்காக இந்த பசு விரட்டி பரிகாரம். சீக்கிரமா அந்த குடும்பத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கணும். நமஹ ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாய்ராம். அடுத்து நமது இன்னொரு அண்ணன், அதாவது என்னுடைய கோ பிரதர் சகலர் திரு தே சுப்ராயலு, அவருடைய உடல் நலம் சரியாகணும். அவருக்கும் மிகப்பெரிய அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருக்கிறாங்க. அவர் ஆஃப்டர் ஆப்ரேஷன் அவர் கொஞ்சம் நலிவடைந்திருக்கிறாரு. உடல் நலம் சரியில்லாமல் உடல்நலம் குன்றி இருக்கிறாரு. வயதும் அதிகமாக இந்த உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறதுனால எதிர்காலத்தில் அவங்களுக்கு வந்து சுரோச்சனா அந்தோணிசாமி அவருடைய மகள் வந்து ஜனனி, அவங்க படிக்கிறாங்க, படித்து முடிச்சிட்டாங்க. இப்ப அந்த உயர் படிப்பு படிக்கிறாங்க. அதுக்காக அந்த அவங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு ஆறு இருக்குது. ஆற்றை கடந்து போட்டில் போகணும். போட்டில் போயிட்டு மறுபடியும் பஸ்ஸில் போகணும். அங்கே போய் கல்லூரி போகணும். அதை முடிச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வரணும். ஸோ இந்த மாதிரி சிரமங்கள் இருக்குது. இதுலேருந்து நல்ல வெற்றிகரமான வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை அமையணும். மகன் யதுஷன் அப்படிங்கிற அந்த மகன் பயணத்துக்காக அவர் எதிர்பார்த்திருக்கிறாரு. அவருக்கு விசா பாஸ்போர்ட் கிடைக்கல. நீண்ட நாட்களான பெண்டிங்கில் வச்சிருக்காரு பாபா, எதுன்னு தெரியல. அது சீக்கிரமாக அது முடிவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பயணம் நிறைவேறணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டுகிறது. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக.
அடுத்து இன்னொரு சகோதரர் கனடாவில் இருக்கிறாரு, கேத்தீஸ்வரன் அப்படிங்கிற நம்முடைய சகோதரர். கேத்தீஸ்வரன் என்ன செய்வார்னா, அடிக்கடி நமக்கு அன்னதானத்துக்கு மாதம் ஒரு தடவை ஏதாவது சின்ன தொகை அனுப்பிச்சிடுவார், பெரிய தொகையை அனுப்புவார். அனுப்பி இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் எரிகிற விளக்கெல்லாம் இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் அந்த அந்த ஆன்மீக சேவைகள் சாத்தியப்படுகிறது. இந்த மைக்கு நல்லா கேட்டுன்னா கூட கரண்ட் வேணும். ஸோ இந்த மாதிரி எண்ணெல்லாம் வேணும். இதுக்கெல்லாம் தொடர்ச்சியாக அவர் உதவுறதுனால தான் அது நடக்குது. அவர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் அதுக்கு உதவுறாங்க. அவர் தொடர்ச்சியாக உதவிட்டு இருக்கிறாரு அந்த குடும்பத்தில். அவர் வந்து கனடாவில் ஒரு அழகு நிலையம் வச்சிருக்கிறாரு. அந்த அழகு நிலையம் கூட அழகாக வளரணும். அந்த கேத்தீஸ்வரனுடைய மகள் ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க. இப்போதான் சமீபத்தில் திருமணம் நடந்தது. அதுக்காக கூட வேண்டிக்கிட்டாரு. அதுக்காக கூட ஒரு அன்னதானம் பண்ணார். கல்யாணம் நல்லா நடந்தது. ஐயா வந்து எப்பவுமே அன்னதானம் அனுப்பிச்சிட்டு நீ பண்ணியா வீடியோ போடு, எனக்கு அன்னதானம் பண்ண வீடியோ எனக்கு போட்டு அனுப்புங்க அப்படின்னு கேட்குறவர் இல்லை. நீங்கள் எதுக்கு வேணால் வச்சுக்கோங்க, என்ன வேணால் பண்ணுங்க, நீங்கள் இந்த ஆன்மீக சேவையை நல்லா பண்ணால் போதும், அது நீங்கள் கூட உபயோகப்படுத்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அந்த நண்பர், நல்ல மனசு இருக்கிற அந்த அன்பருக்கு சில பேர் கேட்பாங்க, அன்னதானம் பண்ணும்போது ஒரு 2000 15,000 ரூபாய் ஆகும், ஒரு 2000 அனுப்பிச்சிட்டு ஏன் என்னுடைய அன்னதானத்தை நீங்கள் வீடியோ போடலை, நான் காட்டணும் அவங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்படியான ஆள் ஐயா இல்லை. ஐயா வந்து நல்ல பாருங்க, இந்த வழியில் ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, கேட்டது இல்லையா? அந்த ஆம்புலன்ஸில் போகிற அந்த அன்பர் ஆணோ பெண்ணோ பெரியவரோ சிறியவரோ யாராக இருந்தாலும் நல்ல விதமாக அவர் வீடு திரும்பணும், வலி இல்லாமல் வேதனை இல்லாமல் அவருக்கு குணம் பெறணும் அப்படின்னு இந்த பசு விரட்டி பரிகாரத்தை அவருக்காக செய்கிறோம். பேர் தெரியாது, ஊர் தெரியாது, இருந்தாலும் நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக.